Praise Lord, I good of Jesus Christ. So happy Labour's Day to everyone. And by the way, நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு நியூ மந்த்க்குள்ளே வந்திருக்கோம் இல்லையா? ஸோ போன மந்த் ஃபுல்லாக வந்து காட் வந்து நம்ம நல்லா பிளெஸ் பண்ணி வழிநடத்தினா, அதே மாதிரி வந்து இந்த மந்த்துமே வந்து காட் வந்து நம்ம வந்து நல்லா பிளெஸ் பண்ணி வந்து வழிநடத்த போகிறாரு. So today's verse is going to be Isaiah fifty-two twelve. For the Lord will go before you, and the God of Israel will be your rear guard. So இந்த verse வந்து காட்க்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து காட் வந்து நம்ம போகிற ஒவ்வொரு வழியிலுமே ஒவ்வொரு ஜேர்னிலுமே நம்ம கூட வந்து இருந்து வந்து நம்மளை வந்து அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து காட் வந்து நம்மளை வந்து லீட் பண்ணி வந்து கொண்டு போவார். இப்போ நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு கோல் வந்து நம்ம வந்து செட் பண்ணியிருப்போம் இல்லையா? சக்ஸஸ் வந்து நம்ம வந்து செட் பண்ணியிருப்போம். அந்த சக்ஸஸை வந்து நம்ம வந்து ரீச் பண்ணணும்னா, அந்த ஒரு கோலை நம்ம வந்து ரீச் பண்ணோம்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வந்து எதையுமே நம்ம வந்து நம்ம வந்து பெருசாக அதை எடுத்துக்காமல் நம்ம வந்து காடை வந்து நம்ம வந்து அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியில் வந்து வச்சுட்டு நம்ம மந் நம்மளோட சைட்லேருந்து எல்லா ஹார்ட் ஒர்க்குமே வந்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காட் வந்து அவர் காமிக்கிற வழியில் நம்ம போகும்போது கண்டிப்பாக வந்து அந்த ஒரு சக்ஸஸ் வந்து காட் நமக்கு வந்து கொடுத்து வந்து நம்மளை வந்து நம்மளை வந்து சந்தோஷமாக ரொம்ப பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பாரு. ஸோ இதனால் நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் காமிக்கிற பாதையில் வந்து நம்ம வந்து போனோம்னா நம்ம கே நம்ம கேட்குற ஒரு கோலுமே வந்து காட் நமக்கு வந்து கொடுப்பாரு. அண்ட் then வந்து இப்போ வந்து நம்ம வந்து நம்மளுக்கு வந்து பெயின்ஃபுல்லாக வந்திருக்கலாம், காட் எனக்கு நான் வந்து இதை கேட்டேன், காட் வந்து எனக்கு வேற ஒன்று வந்து கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து டவுனாக வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணாமல் வந்து காட் நம்மளுக்கு எந்த வழியை வந்து காமிக்கிறாலோ அதன்படி நம்ம வந்து போனோம்னா வந்து அட்லாஸ்ட் நம்ம கேட்டதை தான் வந்து காட் வந்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ், ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து நமக்கு வந்து கொடுப்பாரு. சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் வந்து உங்கள் உங்களை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியில் வச்சு ஏசப்பா நீங்கள் காமிக்கிற பாதை நாங்கள் வந்து போனோன்னா ஏசப்பா எங்களை வந்து பெஸ்ட்டாக வந்து வச்சு எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து கொடுப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. ஒர்க் பண்ணுற ஒவ்வொருத்தரையுமே ஆசீர்வதிச்சு ஏசப்பா அவங்க கூட எப்போவுமே வந்துருங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.
போமா.